அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பரலோகம் செல்வது நிச்சயமே, இந்த காரியத்தை குறித்து காண்போம். ரோமர் ஐந்தாம் அதிகாரத்தில் எட்டு ஒன்பது வசனம். இங்கே என்ன சொல்கிறாருன்னா, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். ஒன்பதாம் வசனம், இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோப ஆக்கினிக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இப்போ எட்டாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நாம் பாவிகளாக இருக்கையில், நாம் பாவியாக இருக்கும்போது தான் அந்த பாவத்திலிருந்து விடுதலையாகும்படியாக தான் கிறிஸ்து நமக்காக மரித்தாரே. இப்போ பார்த்தீங்கன்னா, அப்போ நம்ம மேலே தேவன் வைத்த அன்பு எந்த அளவிற்கு விளங்க பண்ணுகிறது வசனம். நாம் பாவியாக இருக்கும்போது தான் நம்மை மீட்டெடுக்கும்படியாக தன்னுடைய குமாரனை கொடுத்து ஜீவ பலியாக கொடுத்தார். நாம் பாவியாய் இருக்கையில் இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க, பாவியாக இருந்த நாம் அவருடைய இரத்தத்தினால தான் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது கோப ஆக்கினிக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இப்போ நம்மளுடைய அநேகருடைய காரியம் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மோடு இருப்ப சகோதரர்களோ சகோதரி கூட சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்து வருகையின் போது நாம் அவரோடு சென்று விடுவோம். இப்போ அதை கேட்கும்போது நமக்கு ஒரு உள்ளத்தில் ஒரு குற்ற உணர்வு தோணும். நாம் இப்படியெல்லாம் ஒரு பாவங்களை இந்த மாதிரி நம்ம செய்துட்ருக்கோமே, நாம் போக முடியுமா? நம்மளாம் போக முடியாது. அந்த எண்ணங்கள் இதை முதல்ல தூக்கி குப்பையில் போடாதீங்க, அக்கினியில் போட்டுருங்க.
ஏன்னா நம்மளுடைய இந்த குற்ற உணர்வுக்கு இல்லையா, இந்த குற்ற உணர்வு இந்த குற்ற உணர்வு தான் நமக்கு முதலாவது எதிராளி. நான் பாவியாக இருக்கும்போது தான் இயேசு கிறிஸ்து அவர் இரத்தத்தினால நான் நான் நீதிமானாக்கப்பட்டது. நான் பாவியை இருக்கும்போது, நான் பாவின்னு தெரியும் தேவனுக்கு பாவி, நான் முழுமையான முழுமை பெற்ற ஒரு பாவி என்று என் தேவனுக்கு தெரியும். ஆனால் அவருடைய அன்பு தன்னுடைய குமாரன் மூலியமாக அவருடைய இரத்தத்தினாலே நம்மளை நீதிமானாக்கிட்டார். அதே அடுத்ததில் பார்த்தீங்கன்னா, கோப அக்கினிக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. வருகிற கோப அக்கினிக்கு நீங்களாக, அவ்வளோ பெரிய ஒரு பாவத்தில் இருந்தார். நாம் செய்த பாவங்கள் ஏராளம். அந்த பாவத்தில் இருக்கும் பொழுதே நம்மை அழைத்த தேவன், பாவம் அறிந்தும் அதை செய்தோம். ஆனால் இன்றைக்கு இந்த குற்ற உணர்வு எங்கிருந்து வருகிறது என்றால், மீண்டும் நீ நீதிமான் அல்ல, நீ பாவி என்ற ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும்படியாக அசுத்த ஆவிகளுடைய கிரியைகள் இவ்வாறு இருக்கும். நம்மளுடைய விசுவாசம் என்னவென்றால் ஒன்றே ஒன்று, நம்மை குறித்து நாமே நம்மை குறித்து நாமே குற்றமாக எண்ணாமல், என்னை நீதிமானாக்கின என் தேவன் அவர் உண்மை உள்ளவர். அப்போ நம்மளோட விசுவாசம் என்னன்னா ஒரே காரியம் மாத்திரம்தான். என் கிறிஸ்து வருகையின் போது நாங்களும் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஏனென்றால் அந்த கோப ஆக்கினியிலிருந்து நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அவரால் ரட்சிக்கப்படுவோம், அது நிச்சயம். அதை மட்டும் ஒரே ஒரு காரியமாக உணருங்க. அப்போ அப்படின்னா நம்ம என்ன பாவம் வேணால் செய்யலாமா? என்ன பாவம் வேணால் செய்யலாமா? இந்த காரியம் தோன்றும் அல்ல. அது ரோமர் நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்கிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாக இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். இப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த ஒரே கிறிஸ்துவை நீங்கள் பற்றி கொள்ளும் பொழுது தீமையான பாவமான காரியம் உங்களிடத்திலிருந்து வெளிப்படாது. அதுதான் ஒரே கிறிஸ்து, ஒரே கிறிஸ்து. எனக்கு அவர் மட்டும்தான், அவர் ஒருவர் மட்டும்தான் என்னை பாவியாக இருந்த என்னை நீதிமானாக்கினதும் என்னை பரலோகத்தில் கொண்டு சேர்ப்பவரும் அவர் ஒருவர் தான் என்ற அந்த ஒரே விசுவாசத்தில் நாம் இருக்கும் பொழுது எந்த காரியமாக இருந்தாலும் தேவ நீதியின்படி தீமையை நன்மையாக்குகிற தேவன் அதை அவ்வாறே நடத்துவார். அதற்காக இந்த நாளுக்காக ஆவியான வெளிப்படுத்தின சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிறேன் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.